உலகத் தமிழ் பேசுகின்ற அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கறது ஒரு குறுநில மன்னனின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குறுநில மன்னனோட நேம் பார்த்தீங்கன்னா வெங்கலராஜன் என்கக்கூடிய ஒரு குறுநில மன்னன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முடிவில் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். காந்தம ரிஷி என்கக்கூடிய மகரிஷியின் வம்சாவளியில் வந்தவர்கள் தான் வலங்கையர்கள். இந்த வலங்கையர்களின் வழி வழி தோன்றலாக வந்தவன் தான் வெங்கலராஜன் என்கக்கூடிய குறுநில மன்னன். இந்த வெங்கலராஜன் மன்னன் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கோட்டை கட்டி வாழ்ந்தான்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு மேற்கே மணக்குடி காயல் பக்கத்துல உள்ள சாமிக்காட்டு விளை என்கக்கூடிய ஊர்ல தான் இந்த மன்னன் கோட்டையிட்டு ஆண்டு வந்தார். இந்த வெங்கலராஜ மன்னனின் கோட்டை முழுக்க பார்த்தீங்கன்னா சீவக்கற்களை கொண்டே கட்டப்பட்டிருக்கும். இந்த சீவக்கற்களின் கதவு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தால கதவு போடப்பட்டிருக்கும். அதனால தான் இந்த மன்னனுக்கு வெண்கலராஜன் என்கக்கூடிய ஒரு நேம் வந்திருக்கு. இந்த வெங்கலராஜ மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. இந்த பெண் குழந்தைகள் வளர்ந்து பருவமடைந்து ஒரு வயசுல பார்த்தீங்கன்னா இந்த வெங்கலராஜ மன்னனுடைய பக்கத்து ஊரான பறக்கையில மதுசூதன பெருமாள் என்கக்கூடிய ஒரு பெருமாள் திருத்தலம் இருக்கிறது. இந்த பெருமாள் திருத்தலத்துல வருடத்துக்கு ஒரு முறை கொடியேறி தேர் திருவிழா ஆராட்டு நடப்பது இயல்பான ஒரு வழக்கம். இப்படி இந்த திருவிழா நடக்கும்போது இந்த பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய இந்த வெங்கலராஜன் மகள் இருக்காங்களா, ரெண்டு பேருமே சொல்றாங்க ஆராட்டு பார்க்க போகணும் பெருமாள் கோயிலுக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த மன்னன் என்ன சொல்றான்னா, ஆராட்டு பார்க்க போக வேண்டாம், இதனால நமக்கு ரொம்ப பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, அதனால ஆராட்டு பார்க்க போண்டான்னு மன்னன் வந்து தடுக்கிறான். அதையும் கேட்காம இந்த இரண்டு பெண்களுமே, இந்த பெண்களோட நேம் பார்த்தீங்கன்னா மூத்த பெண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா சங்கு முகத்தழகி, ரெண்டாவது உள்ள பெண்ணோட நேம் பார்த்தீங்கன்னா துறை முகத்தழகி. இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு போன்ட்டு அடம் பிடிக்கிறாங்க. இதனால மன்னனும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாரு. இப்படி வெங்கலராஜ மன்னனிடம் அனுமதி பெற்ற பிறகு இந்த ரெண்டு பெண்களுமே திருவிழா பார்க்கறதுக்கு இந்த பெருமாள் கோயிலுக்கு ஆராட்டு பார்க்க வராங்க. இந்த ஆராட்டு விழா பார்க்கறதுக்கு இன்னொரு மன்னரான திருவிதாங்கூர் மன்னன் வந்து ராமவர்ம மார்த்தாண்டன் இவரும் அந்த திருவிழா பார்க்கறதுக்காண்டி வராரு. பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சங்கு முகத்தழகியோட அழகுல மயங்கி இந்த பெண்ணை வந்து பெண் கேட்கணும்னு சொல்லி ஓட்ட இடத்துல போய் வெங்கலராஜ மன்னனிடம் பெண் கேட்டு வர சொல்றாரு. இதற்கு இந்த வெங்கலராஜ மன்னன் பார்த்தீங்கன்னா, என் இனத்தில் மட்டும்தான் நான் பெண் கொடுப்பேனே தவிர மற்றொரு இனத்தில் நான் பெண் கொடுக்க மாட்டேன், அதற்கு என் பிள்ளையுடைய தலையை அறுத்தே கொன்று விடுவேன் என்று வார்த்தைகளை கூறிவிடுகிறாரு. இதை வந்து இந்த ஓட்டன் பார்த்தீங்கன்னா அந்த மன்னனிடம் போய் அப்படியே சொல்றாரு. வெங்கலராஜ மன்னன் வந்து ஒரு குறுநில மன்னன் தான், ஆனா ராமவர்ம மார்த்தாண்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நாட்டு மன்னன், அவன்கிட்ட போர் படைகள் நிறையவே இருக்குது. இதனால வந்து ராமவர்ம மார்த்தாண்டன் பார்த்தீங்கன்னா போர் படைகள் எல்லாம் கூட்டி கொண்டு போரிடத்துக்கு தயாராகிட்டே வரான்.
இதை பார்த்ததும் வெங்கலராஜ மன்னன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோட்டையின் கதவுகளை இருக்காக அடைத்து விட்டு உள்ளே இருந்து பெண்ணிடம் சொல்கிறான், உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை இந்த மாதிரிலாம் சொல்றான். இதனால அந்த சங்கு முகத்தழகி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னனுக்கு என்னை பெண் கட்டி கொடுக்க வேண்டாம், என்னுடைய தலையறுத்து கோட்டைக்கு வெளியே போடுங்கள் என்று சொல்றான். தன்னுடைய மூத்த மகளை பார்த்தீங்கன்னா தொடையில படுக்க வைத்து வாளால் தலையறுத்து கோட்டைக்கு வெளியே தூக்கி போட்டுறான். மன்னன் வந்து போருக்கு ரெடியாகி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தலை வந்து வெளியே விழுது. இதனால ரொம்பவே ஒரு கோபம் அடைந்த மன்னன் பார்த்தீங்கன்னா அந்த தலையை எடுத்துட்டு கொண்டு போய் பக்கத்துல ஒரு இடத்துல சந்தன கட்டைகளை கொண்டு அந்த தலையை வந்து எரிக்கிறான். அந்த இடத்துல அந்த வெங்கலராஜ மன்னனின் மகளை காடாத்தின இடம் சொல்றதுனால அந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா காடேத்தி என்று இப்பவும் அந்த ஊருக்கு பேர் இருக்குது. வெங்கலராஜனோட மகளை தலையை அறுத்து அந்த தலையை காடாத்தின இடம் தான் அந்த ஊருக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா காடேத்தி என்கக்கூடிய ஒரு பேர் இருக்குது. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னன் வந்து போர் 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 பண்ணி நம்ம கோட்டையை அழிச்சிருவான்னு சொல்லிட்டு வெங்கலராஜன் இங்கேருந்து ஷிஃப்டாகி எங்கே போயிடறான்னு பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் குறும்பூர் என்ற ஒரு ஊரில் இருக்கிறான். வெங்கலராஜ மன்னனுக்கு போதிய படை வசதிகள் எதுவுமே இல்லாதனால இந்த ராமவர்ம மாத்தா மார்த்தாண்ட மன்னனுக்கு பயந்து அவன் இங்கேருந்து எங்கன்னா குறும்பூருக்கு ஷிஃப்ட் ஆயிரான். இதுதான் வெங்கலராஜ மன்னனுடைய கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.